புனித ஊர்துகா அண்ணை திருத்தலம் பிரான்ஸ் ஒருபுறம் அழகாக ஓடிக்கொண்டிருக்கும் அகவே நதி மறுபுறம் மிக உயர்ந்து நிற்கும் மலைக்குன்று இரண்டுக்கும் நடுவே அமல உற்பவ அன்னை காட்சி தந்த குகை பிப்ரவரி பதினொன்று ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு முதல் ஜூலை வரை பதினெட்டு முறை அன்னை தோன்றிய இடம் புனித பிரர்னடட்டுக்கு அன்னை தோன்றி ஆணையிட்டு சொன்ன இடம் உலகிலேயே மிக உன்னதமான திருத்தலங்களில் ஒன்று இந்த திருத்தலம் மூன்று பேராலயங்களையும் ஒரு ஆலயத்தையும் கொண்ட புனித இடம் அன்னை தோன்றிய குன்றின் மேல் அமல உற்பவ அன்னைக்குரிய பேராலயம் அதன் அருகிலேயே ஜெபமாலை அன்னைக்காக ஒதுக்கப்பட்ட பேராலயம் அன்னை தோன்றிய நூற்றாண்டைக் கொண்டாடிய புனித பத்தாம் பத்திநாதருடைய பேராலயம்